வணக்கம் மக்களே, காலை வணக்கம். எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். பாருங்க, மெக்சிகோமில் ரெண்டு இந்த நீல கலரில் ரெண்டு பூ பூத்துருக்கு. வெள்ளையில் பூ இல்லை, இந்த கலரில் பூ. இதில் எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக நிற்கி பற்றியலா? இந்த கலரு. இங்கே பால்சம் வந்து வெள்ளை. பாருங்க, எவ்வளோ அழகாக சூப்பராக பூக்களெல்லாம் நிற்கி பற்றியலா? சரணம். சங்கு புஷ்பம் பாருங்க, மெக்சிகோ சங்கு புஷ்பத்தில் ஒத்த அடுக்கில் இன்னும் ஒன்று நிற்கி. இங்கே பாருங்க, இங்கே ரெண்டெண்ணம் நிற்கி. வெள்ளி கனகாம்பரம், குழல் பூ, குழல் பூ. இந்த ரோஸ் கலர் செம்பருத்தியில் 1, 2, 3. இது விரியல்ல என்ன. இங்கே பாருங்க, மெக்சிகோ சைனீஸ் வெல்வெட்டு, தெட்டிப்பூ, பட்டர் கப்பு, இந்த பூ பால்சம். பாருங்க, டெய்ஸி, டெய்ஸி ஒரு கொத்து. அந்தியில் பூக்கக்கூடிய அந்தி மந்தாரம். இதெல்லாம் இவ்வளோ அழகாக சூப்பராக நிற்கி பற்றியலா? இது ஒரு தெட்டி. இந்த பட்டர் கப்பு மெக்சிகோ சுகருக்குள்ள பூ. பாருங்க, பால்சம், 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 கேசவர்த்தினி. இருங்க, இதில் பூவை வருங்க, எவ்வளோ பூன்னு பற்றியெல்லாம். இங்க பாருங்க, கொத்து கொத்தா பாருங்க, எவ்வளோ அழகாக கொத்து கொத்தா நிற்கி பற்றியெல்லாம். இங்க பாருங்க, அந்த பூ வெண்டையில் ஒரு பூ, மஞ்சள் கலர் கொத்து பூ. இங்கே சந்தன கலர் சினிகா. இது ஒரு கொத்து பூ. இங்கே பாருங்க, குழல் பூ. இந்த பூக்களாட்டு எவ்வளோ பூக்கள் பற்றிலாம். வணக்கம்.